வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். நல்லா துணிமணி போட்டுக்கிறோம். தலையெல்லாம் நல்லா பரட்டு தலை இல்லாமல் நல்லா ப்ளீச் எல்லாம் பண்ணி எல்லாமே நல்லா வச்சுக்கிறாங்க. முகத்தையும் அதே மாதிரி நம்மளுக்கு ஃபேஷியலெல்லாம் பண்ணி பவுடரெல்லாம் போட்டு நல்லா இருக்கிறாங்க. பொதுவாக இதெல்லாமே ஒரு அழகா அப்படின்னாக்க இதெல்லாம் புற அழகு. ஆனால் உண்மையான அழகு எது அப்படின்னு நாலடியார் சொல்லக்கூடியது. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் எனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பெண்கள் செய்யக்கூடியதான் சொல்கிறாங்க. அதே போல் நம்ம இந்த குஞ்சி அப்படின்றது ஆண்களோட தலைமயிரை குறிக்கும். குடுமி அப்படின்ற மாதிரியே குஞ்சி, அதுதான் இரு குஞ்சியும் வீழ அப்படின்னு பட்டினத்தடிகள் பாடியிருப்பார். இப்போ ஆண்களுக்கும் சொல்கிறாங்க. ஆனால் ஆண்கள் மஞ்சள் பூசுகிறாங்கன்னா மஞ்சள் பூசுறது இல்லை, ஆண்கள் மஞ்சள் பூசினா முடி வராது அப்படின்ற ஒரு இது. அப்போ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து சொல்கிறாங்க, கல்வி தான் அழகு. நம்ம தமிழ் மரபு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆழமான கருத்துக்களை எளிமையாக சொல்லியிருப்பாங்க, மனசில் பதிய வச்சுருப்பாங்க. இது நாலடியார் பாடல். இப்போ நம்மளுக்கு வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எது அழகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்வி தான். அதனால தான் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த கல்வி அப்படின்னுக்குள்ள இப்போல்லாம் துறை சார்ந்த ஒரு பாடத்தை துறையை நம்ம வந்து நிபுணத்துவம் பெறுற மாதிரியான ஒரு வாழ்க்கை சூழல், கல்வி சூழல் இருக்குது. படிப்பினுக்குள்ளவே நம்மளுக்கு வந்து பட்டறிவோடு சேர்ந்து இருக்கணும். பட்டறிவுனா உலக அனுபவத்தோடு சேர்ந்து இருக்கணும். உலக சமுதாயத்து மேலே நல்ல சிந்தனை அறிவோடு நம்மளுக்கு இருக்கணும், அக்கறையோடு செயல்படணும். அதனால தான் கல்விக்கழகு கசடர மொழிதல்னு சொல்லியிருக்கிறாரு அதி அதிவீர ராமபாண்டியன். அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அழகு இருக்குது. மந்திரிக்கழகு வரும் பொருள் உரைத்தல். இந்த காலத்தில் மந்திரிகள்லாம் எதிர்காலத்தில் எப்படி நம்மளுக்கு கமிஷன் வரும் அப்படின்னு கணக்கு போடுறவங்களாவே இருக்கிறாங்க. அதுதான் பிழையாக போயிடுச்சு. அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று அழகாக இருக்கும். நம்ம செய்யக்கூடிய தொழிலை நேர்த்தியாக செய்யணும், முழு மன ஈடுபாட்டோடு செய்யணும். அதுதான் அவங்களுக்கு அழகாக இருக்கும். அதனால தான் தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்றெல்லார் அவம் செய்வார் ஆசையில் பட்டு அப்படின்னு சொல்றாரு வள்ளுவ பெருந்தகை. நம்ம எல்லா செயலையும் நேர்த்தியாக செய்யணும், ஆர்வத்தோடு செய்யணும். அதே போல் நம்ம எப்பொழுதுமே குழந்தைங்களுக்கு கல்வியை பற்றிய அறிவை புகட்டணும். அவங்க ஒரு பாடத்தை படித்து ஒரு கேள்விக்கு மனப்பாடம் பண்ணி அதை ஒப்பிச்சுட்டு எழுதிட்டு வந்துட்டா அவங்க கல்வியாளர்கள்னு நம்ம ஏற்றுக்கிறோம். அது தவறான போக்கு. உலகத்தை பற்றி தெரியணும், நம்ம இல்லறத்தை பற்றி தெரியணும், சமூக அமைப்பு பற்றி தெரியணும். நிறைய பேர் குழந்தைங்ககிட்ட நம்ம சமூகத்தை பற்றி சொல்கிறதில்ல, அதுக்கடுத்து நம்ம குடும்ப பொருளாதாரத்தை பற்றி சொல்கிறதில்ல. அதனால் அவங்க வந்து தடுமாறி போகிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பால் வேறுபாடு இல்லாமல் நல்ல கல்வியை தரணும், உலக அனுபவத்தையும் தரணும். இதுதான் நமக்கு பெற்றோர்களுக்கு அழகு. நன்றி.